அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். புரட்டாசி முதல் சனிக்கிழமை இன்று பெருமாளுக்கு தளிகை செய்வது எப்படி? சனி பகவானால் ஏற்படும் சிக்கல்கள் நீங்க புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வது வழக்கம். புரட்டாசி சனிக்கிழமைக்கு அப்படி என்ன சிறப்பு என்று நினைக்கிறீர்களா? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். சூரிய பகவான் கன்னி ராசியில சஞ்சரிக்கும் காலம் இந்த புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். மகாவிஷ்ணுவின் அருளை பெறக்கூடிய நாள் என்பதால் இந்த நாளில் விரதம் இருந்தால் மகாலட்சுமியின் அருளும் நமக்கு கிடைக்கும். புரட்டாசி சனிக்கிழமைகள்ல தளிகை அல்லது படையல் இட்டு வழிபடும் முறை உண்டு. பெருமாளுக்கு தளிகை போடுவது முதல் மற்றும் மூன்றாவது சனிக்கிழமைகள்ல செய்யப்படும். புரட்டாசியின் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகள்ல மகாலய பட்சம், மகாலய அமாவாசை இது போல வருவதால அந்த நாட்களில் தளிகையிட்டால் அந்த பிரசாதத்தை நம்மால சாப்பிட முடியாது. அதனால்தான் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளை தவிர்க்க வேண்டும் என சொல்லுவாங்க. வீட்டில் உள்ள பெருமாளின் உருவப்படத்தை ஒரு மனை பலகையில எடுத்து வைத்து அழகாக அலங்கரிங்க. தங்களுக்கு கிடைக்கும் மலர்களை பயன்படுத்தி அலங்கரிக்கலாம். குறிப்பாக பெருமாளுக்கு பிடித்தமான துளசி இருப்பது அவசியம். பெருமாளின் படத்திற்கு முன் சிறிய விநாயகர் விக்கிரகம் அல்லது மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்துக் கொள்ளுங்க. அதன் பின்பு பெருமாள் படத்திற்கு முன் 3 இலைகள் போட்டு 5 வகை சாதத்தை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். சர்க்கரை பொங்கல், புளியோதரை, எலுமிச்சை சாதம் அல்லது நெல்லிக்காய் சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், வெங்காயம் சேர்க்காமல் மிளகு மட்டும் போட்டு செய்யும் உளுந்து வடை, சுண்டல், பானகம் நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். மாவிளக்கு படைத்து வழிபடும் வழக்கம் இருந்தால் அதையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்க. இந்த சாதங்களை வரிசையாக வைத்து வழிபாடு செய்யுங்க. அல்லது இந்த சாதங்களை கொண்டு பெருமாளின் திருமுகத்தை வரைந்தும் வழிபாடு செய்யலாம். தீப தூப ஆராதனை காட்டி கோவிந்த நாமம் சொல்லி வழிபட்ட பிறகு தளிகையில் வைக்கப்பட்ட சாதத்தை நாம் சாப்பிட வேண்டும். சனிக்கிழமைகளில் முழுவதுமாக உபவாசம் இருந்து பகலில் தளிகை போட்டு வழிபட்ட பிறகு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்க. அல்லது காலையில் எளிமையான உணவு எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். தளிகை போட்ட பிறகு கோவிந்த நாமம் சொல்லி வழிபாடு செய்யுங்க. கோவிந்தா கோவிந்தா என சொல்லி வழிபாடு செய்யும் போது கஷ்டங்கள் மீண்டும் வராது என்பது ஐதீகம். தெரிந்தவர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி வழிபாடு செய்யலாம். தெரியாதவர்கள் கோவிந்த நாமம் மட்டும் சொல்லி வழிபாடு செய்யுங்க. வீட்டில் அஷ்டலட்சுமியின் அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
ஸோ புரட்டாசி முதல் சனிக்கிழமை மற்றும் மூன்றாவது சனிக்கிழமைகளில் இது போல திருப்பதி பெருமாளுக்கு தளிகை போட்டு விரதம் கடைபிடித்து அவரின் அருளை பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.